சென்னையில் நேற்று தங்கம் மற்றும் வெள்ளி மிக கடுமையான விலை உயர்வை சந்தித்த நிலையில் இன்று அதிரடியாக விலை குறைந்துள்ளது. அதாவது இன்று ஒரே நாளில் தங்கம் கிராமுக்கு 600 ரூபாய் மற்றும் வெள்ளி கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்துள்ளது. தொடர் உயர்வுக்கு மத்தியில் தங்கம் மற்றும் வெள்ளி சரிவை சந்தித்துள்ளது. சாமானிய மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக அமைந்துள்ளது. சென்னையில் ஜனவரி 1, 2026 அன்று ஒரு கிராம் 22 காரட் தங்கம் 12,380 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 99,040 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் நாளடைவில் தங்கம் மிக கடுமையான விலை உயர்வை அடைய தொடங்கியது. சென்னையில் இன்று 22 காரட் தங்கம் கிராமுக்கு 600 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 16,200 ரூபாய்க்கும், சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,29,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல வெள்ளி கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 415 ரூபாய்க்கும், ஒரு கிலோ 4,15,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.